ராதே கிருஷ்ணா. நமக்கெல்லாம் என்ன ஒரு பெருமையான விஷயம்னா, கடவுள் மனித அவதாரத்துல வந்து ராமரா கிருஷ்ணரெல்லாம் இருந்திருக்காரு. அதை நம்ம வந்து ஆதாரங்களை தேடி அதை நிறைய கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனாக்க கடவுள் வாழ்ந்த அந்த இடத்துல எவ்வளவு வைப்ரேஷன் இருக்கு, அதை யாராவது யோசிச்சு பாத்தீங்களா? அந்த வைப்ரேஷன் இருக்கிற இடத்துல ஆக்சுவலா நம்ம கால் பாதம் படுறதுக்கே வந்து நமக்கு தகுதி கிடையாது. இருந்தாலும் பிராக்டிக்கலா அது நடக்காத காரியம். அந்த மாதிரி நம்ம கால் பாதம் பட்டு நமக்கு அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஒரு அதிர்ஷ்டசாலியா நம்ம இருக்கும் பொழுது அந்த இடத்த வந்து நம்ம எவ்வளவு சுத்தமா வச்சுக்கணும். நிறைய வந்து நான் பார்த்தேன், ஆஹ் ப- ச- ஓரமா அந்த இடத்துலயே பாத்ரூம் போறது, எச்ச துப்புறது, குப்பை போடுறது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. இது வந்து ஒரு அருவருக்கத்தக்க செயலா இருக்கு. ஏன்னா அது கடவுள் வாழ்ந்த இடம், நீங்க மனித அவதாரத்துல வாழ்ந்த இடம். அதை வந்து நம்ம எப்படி வச்சுக்கணும்? இதுக்கு வந்து அட்லீஸ்ட் கவர்மெண்டாவது ஹெல்ப் பண்ணி தெருக்கு தெரு வந்து அந்த இடத்துல எல்லாம், அந்த பில்கிரிமேஜ் இருக்கிற இடத்துல எல்லாம் கொஞ்சம் தெருக்கு தெரு வந்து கொஞ்சம் பாத்ரூம் ஏதாவது பப்ளிக்கு கட்டி விடணும். இது வந்து குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு, ஆண்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப யூஸ் ஆகும். அதை தவிர வந்து குப்பை தொட்டி இருக்கிற டஸ்ட்பின் நிறைய அங்க வந்து வச்சாக்க நல்லா இருக்கும். அவங்கவுங்க வந்து குப்பையை அங்கதான் போடணும்ட்டு அந்த ஒழுக்கத்தை வந்து கொஞ்சம் கத்து கொடுத்தாச்சுன்னா மனிதர்களுக்கு வந்து கொஞ்சம் கடவுள் மேல பக்தி மட்டும் இருந்தா போதாது, தன் காரியத்துக்காக வந்தா போதாது, பக்தியோட சேர்த்து அவங்களுக்கு வந்து ஒரு பயமும் இருக்கணும், அந்த டிசிப்ளின் இருக்கணும். டிசிப்ளின் இருந்தாதான் அந்த இடங்களெல்லாம் நம்ம வந்து ஒரு பாதுகாக்க முடியும். நன்றி, வணக்கம்.